பாரதி எல்லா பாட்டையும் பாடினான். கோயில் பாட்டுலேருந்து கண்ணன் பாட்டுலேருந்து எல்லா பாட்டும் பாடினா ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாரதி பாடலை. சுபாஷ் சந்திரபோஸ் படையுடைய ஒரு தளத்தில் தற்கொலை படை வந்து ஒரு பிரிட்டிஷ் கப்பலுக்குள்ளே புகை வழியே வர்ற அந்த இதில் இறங்கி தான் உயிரை விட்டுருக்கான் ஒருத்தன். தும்பிக்கையில் அந்த மதம் பிடிச்சி கூட பாரதியை தடவி குடித்தான். பார்த்த உடனே தெரியாமல் உன்னை மிதிச்சிட்டேன் அப்படிங்கிற, தெரியாமல் தள்ளி விட்டேன்னு சொல்லி அவ்வளோ பரிதாபமாக தடவிட்டு இருக்கான். கெட்டதுக்கு இல்லாட்டினா பரவாயில்ல, ஒரு நல்ல கவிதை எழுதணும்னு நினச்சா கூட ஒரு பணம் தேவைப்படுதே அப்படின்னா. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோங்கிறாங்க. ஆயுதம்னா ஆயுதம் கிடையாது, போர்ப்படை கருவி சொல்லலை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதே இல்லைங்கிறாங்க. வணக்கம், இறைஞான அமைப்புலேருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாரதி, தமிழ் இருக்கும் வரைக்கும் பாரதி இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம பேசுகிற ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு வார்த்தையும் பாரதி கொடுத்த வார்த்தைகள் தான். மொத்தம் அதுக்கு முன்னுக்கு இருந்த வார்த்தைகள்லாம் இலக்கிய நடையில் இருக்கும். மொத்தம் ஊடலை வந்து பாரதிதாசன் கொஞ்சம் மாற்றினார், இலக்கிய நடையை எடுத்து எடுக்கலை, திருப்பி பாரதிக்கே போயிட்டோம். ஏன்னா பாரதி வந்து பாரதிதாசனுக்கு முன்னோடி. பார்த்தோம் பாரதியோட தமிழில் தான் இப்போ உரைநடை வார்த்தைகளை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பாரதி கவிதை படிக்க முடியுது அப்படின்னா நம்ம பேசுகிற மொழியில் இருக்கும். பார்த்தோம் அதுக்கு முதல்லலாம் கவிதைகள்லாம் இலக்கியத்தனமாக இருக்கும், இலக்கிய தன்மையிலே இருக்கும். பார்த்தோம் அது வாசகமாக இருக்கலாம், இல்லை பாடலாக இருக்கலாம். பார்த்தோம் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்திருக்கு. அதை உடைச்சி இப்போ நம்ம பேசுகிற இந்த தமிழை அதல பாதாளத்துலேருந்து மீட்டெடுத்து மேலே கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துட்டு போயிட்டான். பார்த்தோம் பாரதி என்றும் அழியா காவிய நாயகன் பார்த்தோம், கவிதை நாயகனாகவே இருக்கான். பார்த்தோம் நான் செல்லம்மா கூட பாரதி வேறு மாதிரி சொல்லுவேன், ஞான கிறுக்கன் கூட சொல்லுவேன். பார்த்தோம் நான் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ் அறிஞ்சவங்களுக்கு தெரியும், தமிழ் அறியாதவங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரியாக தெரியுறான்னு நினச்சிட்ருக்காங்க. ஒரு ஞான கிறுக்கன் தான். பார்த்தோம் குள்ளச்சாமின்னு அவர் கூட அவங்க எட்டயபுரத்தில் ஒருத்தர் இருந்தார். அவரோட தான் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் பார்த்தா அழுக்கு மூட்டையோடய திரியிறார் குள்ளச்சாமி. அப்படி அழுக்கு மூட்டையோட தெரியுமா பாரதி கிட்ட போய் கேட்குறாரு, ஏன் சாமி இப்படி அழுக்கு மூட்டையோடய திரியிற அப்படின்னு கேட்டிருக்காரு பாரதி. அதுக்கு குள்ளசாமி சொல்லியிருக்காரு, நான் வெளியில தான் தூக்குறேன், நீங்கள்லாம் உள்ளே தூக்கிட்டு இருக்கீங்களே நாராயணன். இந்த பழக்கம் தான் பாரதியுடைய பழக்கம். பார்த்துக்கோ இது வரைக்கும் யாருமே சொல்லாத பதிவை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு விஷயம், இந்த பார்வை கொண்டு ஒரு விஷயத்தை பாருங்கிறதான் என்னோட சின்ன வேண்டுகோளை அவங்ககிட்ட வைக்கிறேன். பார்த்து பெரிய புரட்சிகரமான பாடல், நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன பாடல்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற பாட்டு ஒரு துணிச்சல் மிக்க பாடல், வேகமான ஒரு பாடல், வீரமான பாடல் நினைப்பீங்க. அந்த பாடல் உங்களுக்கு இந்நேரம் புரிஞ்சிருக்கும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. ஆக்சுவலாக அந்த பாட்டு வந்து உடச்சிட்றேன், வீரத்துக்கான பாட்டு அல்ல, வீரத்துக்கான பாட்டு அல்ல. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதே இல்லைங்கிறான். ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயத்தை இதுக்குள்ளே வைக்கிறான் பாரதி. அது யாருமே இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கலை. நான் அதிகம் படிப்பறிவு இல்லாதவன் பார்த்துக்கோ. இந்த படிப்பறிவு இல்லாத எனக்கு ஒரு ப்ளஸ் ஆயிடுச்சு பார்த்து. ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி பண்ணுறேன். எனக்கு நிறுத்தி நிதானமாக படிக்கும் போது இது எங்கேயோ ஒரு இடத்துல என்னமோ நடக்குதுன்னு பார்க்கும்போது நான் கண்டுபிடிச்சேன். இது அச்சமில்லை பாட்டு கிடையாது, ஒரு தூண்டுதலுக்கான ஒரு பாட்டு இல்லை, ஒரு முன்னேற்றத்துக்கான பாட்டு அல்ல, வீரத்துக்கான பாட்டு அல்ல. அப்போ பாரதி என்ன சொல்ல வர்றார்? உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் சுபாஷ் சந்திரபோஸ் படையுடைய ஒரு தளத்தில் தற்கொலை படை வந்து ஒரு பிரிட்டிஷ் கப்பலுக்குள்ளே புகை வழியே வர்ற அந்த இதில் இறங்கி தான் உயிரை விட்டுருக்கான் ஒருத்தன். அந்த கப்பலே நொறுங்கி போச்சு. அப்போ உச்சிலிருந்து வாழுகின்ற வீழ்கிற போது கூட உங்களுக்கு பயங்கிறதே இல்லையா? இப்படி ஒருத்தன் உயிரை விடுறான் நம்ம நாட்டுக்காண்டி, சுதந்திரத்திற்காண்டி, நீங்கள் பயப்படவே மாட்டீங்களா? சின்ன குழந்தைய பார்த்து உனக்கெல்லாம் பயமே இல்லையாடா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் பாரதி கேட்குறான். துச்சமாக நம்மை எண்ணி தூது செய்த போதும் கேவலப்படுத்துகிறான் பிரிட்டிஷ்காரன். அப்போ கூட உனக்கு பயம் வரல. நீங்கள் வார்த்தையை வேறு மாதிரி மாற்றணும். நீங்கள் வெறும் அப்படியே செய்தி எடுத்தீங்கன்னா அது உட்காராது. அது அப்படி பேசினா உரைநடை எழுதிட்டு போலாமே, அவன் கவிதை எழுதணும் அச்சம் இல்லைன்னு. வார்த்தையை கவனிங்க, அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதே இல்லைங்கிறான். அச்சம் இல்லைன்னு சொல்ல அது ஒன்று கூட உறுத்தலையா இவ்வளோ பேர்? அப்போ யோசிச்சுப்பாங்க, துச்சமாக நம்மளெல்லாம் ஒரு தூசி மாதிரி பார்க்குறேன். அப்போ கூட உனக்கு வீரம் வரலையா, உனக்கு பயம் வரலையா அந்த நாட்டு மேலே, அது வீரம் கொண்டு வர முடியலை அப்படிங்கிறான். நம்ம பெண்கள் அவதூறுபடுத்துகிறான். அப்போ கூட உனக்கு வீரம் வரலையா அப்படின்னு கேட்குறான். மட்டும் சரி, இதை நான் நீங்கள் நினைக்கலாம் வேறு மாதிரி கூட நினைக்கலாம், இது வீரப்பாட்டு இல்லைன்னு கூட நினைக்கலாம். சரி, ஒரு வீரப்பாடலுக்கு எழுதியிருக்காங்க, தேச பாடல் இருக்காங்க, பக்தி பாட்டு எழுதியிருக்காங்க, எல்லா பாட்டும் எழுதுனால அப்போ இந்த பாட்டை எதில் வச்சுருப்பாங்கிறீங்க? வீரப்பாட்டில் தேசப்பற்று பாட்டில் வச்சுருக்கலாம்ல, ஞான பாட்டில் வச்சுருப்பான், மூணாவது பாட்டாக பார்த்து யோசிச்சு பாருங்கள். ஞான பாட்டில் அதை கொண்டு வரணும்னு அவசியம் இல்லையே. இப்போ ஞான பாட்டில் அதை ஏன் வைக்கிறான்னு கேட்டால், ஞானிகள் பூராமே ஒரு வார்த்தையை சொல்கிறாங்கன்னா அது ஒரு விதமாக தான் பேசுவாங்க, கேலி பண்ணுற மாதிரி, ஒரு மாதிரியாக தான் அதை கொண்டு போவாங்க பார்த்து. அப்படி தான் அந்த பாட்டை அவன் உருவாக்கியிருக்கான். இது வரைக்கும் எவ்வளோ பேர்கிட்ட நான் இதை பற்றி பேசும்போது இவங்க எதுவுமே இவ்வளோ தூரம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல, அதை எப்படி இப்படி பார்த்தீங்கன்னு கேட்கும்போது நான் ஒரே ஒரு கான்செப்டில் தான் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்தேன். ஞானங்கிற பாட்டில் எப்படி வீரப்பாட்டு வருங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். வேணால் பாரதியோடைய கவிதைகளை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞான பாட்டில் ரெண்டாவது மூணாவது பாட்டில் தான் அது உட்காரும் பார்த்து. இன்னொரு தகவல், பாரதி எல்லா பாட்டையும் பாடினான். கோயில் பாட்டிலேருந்து கண்ணன் பாட்டிலேருந்து எல்லா பாட்டும் பாடினா ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாரதி பாடலை பார்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு தெரியும், சிலவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன பதிவாக வச்சுக்கிறேன். தாலாட்டு மட்டும் பாடலை பார்த்துக்கோங்க. பாரதிகிட்ட போய் கேட்டேன், எல்லா பாட்டும் பாரதி பாடினே பாரதி, இதை ஏன் பாடவே இல்லை அப்படின்னு. ஏற்கனவே இந்தியா தூங்கிக்கிட்டு இருக்கு, இனி நான் தூங்க வைக்க விருப்பம் இல்லைங்கிறார். ஏன் அப்படின்னா, நான் பாடினா எல்லாமே தூங்கிடும், இது எப்படி தூங்குன்னு எப்படி நீ சொல்கிற? தூங்கும் போது தூங்க தானே போகிற, நீ சொல்லியா தூங்க போகிறாங்கன்னா ஒரு வார்த்தை பாருங்க. தீர்க்கதரிசிங்கிறக்காண்டி சொல்ல வரேன். இது ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னு ஒரு தீர்க்கதரிசினால தான் சொல்ல முடியும். 1931 இறந்து 47 சுதந்திரம் அடையுங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்? அவன் ஒரு தீர்க்கதரிசி. அப்போ அந்த தாலாட்டு பாடிட்டா தூங்குங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்குது பார்த்து. ஏன்னா இவ்வளோ பாட்டு பாடணுமே, ஒரு தாலாட்டு பாட்டு பாடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? அன்றைக்கி ஒன்று பாரதி சொல்கிறாப்புல, ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே உள்ள மூங்கில கயிறு கட்டியிருந்தாங்க. ஒரு கயிறு பெருசும் ஒரு கயிறு சிறுசும் இருக்குது. அது காற்றுக்கு லைட்டாக ஆடுது. ரெண்டு பேரும் லவ் காதல் பண்ணுறாங்களாம் மொத்தம். அவனுடைய பார்வையை பாருங்களேன். இப்படி பார்த்து ஒரு ஒரு பார்வையும் பார்த்தவன் தாலாட்டு பாடினா தூங்குவான்னு சொல்லி தான் அவன் கடைசி வரைக்கும் தாலாட்டு பாடலை பார்த்து. புது கவிஞன் பாரதியை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கான், பேர் தெரியல, நல்ல கவிதையை பார்த்து. என் தமிழை நீ மிதித்ததுனால் யானையை சொல்கிறாப்புல, ஒரு கோயிலில் யானை மிதித்ததாக சொல்லுவாங்க. அந்த தமிழை சொல்கிறாரு, அந்த கவிஞன் சொல்கிறான், என் தமிழை மிதித்ததுனால தான் நீ போய் தெரு தெருவாக பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேங்கிறான். மொத்தம் அவனுடைய ஆதங்கத்தை பாருங்களேன். ஆனால் இன்னொரு கவிஞன், புது கவிஞன் வேறு மாதிரி பார்க்குறாரு. இறப்புங்கிறது யமனுடைய வாகனமாக எரும மாடை சொல்லுவாங்க, அது பாரதி கொடுக்குற மரியாதை இல்லைன்னு சொல்லி தான் அவன் யானை அனுப்பிச்சி விட்டான்னு இன்னொரு கவிஞனுடைய பார்வையாக இருக்குது பார்த்து. ஆனால் அன்றைக்கி பாரதி அடிபட்டு யானையை தொடாதீங்கன்னு யானைப்பான்னு சொன்னான். என் தோழன் என்ன செய்வான்னு சொல்லி தொட்ட உடனே தான் தும்பிக்கையில் தள்ளிடுச்சு. பாரதி யாருன்னு தெரியாமல் வந்து என் தோழான்னு போய் தான் தொடுறாரு. அவர் கீழே விழுகிறது நாலு காலுக்கு நடுவில் விழுகிறாரு. பாரதியோடைய பார்வையை பாருங்களேன், அது என்னை தள்ளி விடலைங்கிறார். என்னை பார்த்துருந்தா தள்ளி விட்டுருக்காரு, ஆனால் மதம் பிடிச்சிருக்குங்கிற யானைப்பாகன். ஆனாலும் அதையும் தாண்டி சொல்றார், என்னை பார்த்துருந்தா அந்த மதம் இருந்திருக்காது, என் தோழனை எப்படி தள்ளி விடும், அவருடைய தோழனை என் தோழனாச்சு அப்படின்னு நினச்சி தள்ளி விட்டுருக்காது. அவர் திருப்பி பாரதி சொல்றாரு, படுக்கை ஒரு அடிபட்டு கீழே கிடக்கிறாரு, அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. இவர் பேசுகிற படுக்கையில் இருந்துட்டு, அப்படி என்னை அடிக்கணும் மிதிக்கணும்னு நினச்சிருந்தா நாலு காலுக்கு நடுவில் தான் இருக்கேன், மிதிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் அதுக்கு.
அவர் சொல்றார் பாரதி, ஏன்னா அவர் பிரசனில் இருந்தனால சொல்றார், மற்றவங்க ஏதாவது இட்டு கட்டலாம். அவர் சொல்றார், அந்த தும்பிக்கையில் அந்த மதம் பிடிச்சு கூட பாரதியை தடவி குடித்தான் பார்த்த உடனே, தெரியாமல் உன்னை மிதிச்சிட்டேன் அப்படிங்கிற, தெரியாமல் தள்ளி விட்டேன்னு சொல்லி அவ்வளோ பரிதாபமாக தடவிட்டு இருக்காங்க. அந்த மதம் பிடிச்ச யானை கூட அதுக்கு தெரியுது, என் நண்பனை தள்ளி விட்டோமே அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம், பாரதி வந்து ஒரு தடவை அடையாறில் தங்கியிருந்தார். அப்படி தங்கியிருக்கும் போது பீச்சு பக்கம் போய் ஒரு நல்ல கவிதை எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்போ உள்ள காலகட்டத்தில் பழைய ஆளுகளுக்கு தெரியும், 25 பைசான்னு ஒன்று இருக்கும் மட்டும். இப்போ அதெல்லாம் காலத்தில் காணாமல் போயிடுச்சு. 25 பைசா காணா, 20 பைசா காணா, 50 பைசா காணா, இப்போ 1 ரூபா நிற்கிது. அந்த 25 பைசா கேட்டிருக்காங்க ஒரு குதிரை வண்டியில் போகிறதுக்கு. பாரதி அந்த பீச்சில் போய் பாடணும் அப்படிங்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஒரு குதிரை வண்டியை கேட்குறாரு. 25 பைசா கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் இறக்கி வரேங்கிறாரு. அந்த 25 பைசா பாரதிகிட்ட இல்லை பார்த்துங்க. அப்போ பாரதி ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கெட்டதுக்கு இல்லாட்டினா பரவாயில்ல, ஒரு நல்ல கவிதை எழுதணும்னு நினச்சா கூட ஒரு பணம் தேவைப்படுதே அப்படின்னா. ரொம்ப உரிமையோடு இதை தாண்டி சில விஷயங்கள் பேசுவார் காளிகிட்ட. எனக்கு ரூபா பணம் கொடுத்துட்டு, தேவைக்கு பணம் கொடுத்துட்டா நான் வாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன், உன்னை பாடிட்டு, இல்லாட்டி தேவையில்லாமல் நான் லௌகியத்தில் போய் நான் சிக்கிடுவேன், என்னை எச்சரிக்கையாக பாதுகாப்பாக வச்சுக்கங்கிறார் பார்த்து. இது இன்னொரு விஷயம், பாரதி அடையாறில் இருக்கும்போது அமைதியாக மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு அமைதியாக உட்காந்துருக்காரு. ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு சிட்டுக்குருவி கூவுது. சிட்டுக்குருவி கீச்சு கீச்சுங்குது. அங்கிட்டு ஒரு குயில் கூவுது. இங்கிட்டு மாமி வந்து வடகம் காய வச்சிட்ருக்காங்க. பக்கத்தில் அரிசி விற்றுட்ருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் ஒருத்தர் விறகு விற்றுட்டு போகிறாரு. ஒவ்வொரு வியாபாரம் நடக்குது. அவர் சொல்கிறாரு, நான் எண்ணி பார்த்துட்டேன், பாரதியுடைய கட்டுரையில் படிக்கும் எண்ணி பார்க்குறேன், அந்த எத்தனை சுற்றி நடக்குது பாரதியை சுற்றி பார்த்தா 21 சம்பவம் நடக்குது. ஒரு சைக்கிளில் பெல் அடிச்சுட்டு போகிறது, ஒரு டூ வீலர் கிராஸ் ஆகி அமைதியாக போகிறது. அப்போ உள்ள காலகட்டம் 21 விஷயம் அவரை சுற்றி நடக்குது. அதை பார்த்துட்டு இப்படி சொல்கிறார் பாரதி, நான் மகா மௌனத்தில் ஆழ்ந்திருக்கிறேங்கிறார். பார்த்து இங்கே ஒரு சின்ன கெடியார சவுண்டு கேட்டால் கூட நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பார்த்து அப்போ ஒரு ஞானியாக தானே இருக்கணும், ஞான கிறுக்கனாக தானே இருக்கணும். 21 டிஸ்டர்பன்ஸ் இருந்து கூட நம்ம மகா மௌனத்தில் ஆழ்ந்திருந்தேன்னு சொல்லணும், அவனுடைய பார்வை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. நான் அடிக்கொருக்கா சொல்கிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரதியை பற்றி, அடுத்த நாளுக்கு சாப்பாடு இல்லாட்டி பரவாயில்ல, அடுத்த வேலைக்கே இருக்காது அவனுக்கு. ஆனாலும் ஒரு வார்த்தை வைப்பான் பாருங்க, எத்தனை கோடி இன்பம் வைத்தால் எங்கள் இறைவா அப்படின்ட்டு. எப்படிங்க பாட மனசு வருது? இன்றைக்கி எத்தனையோ கோடி வச்சுருக்கவங்களுக்கு கூட பாவம் அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியலை. அப்போ பணத்தில் இன்பம் இல்லைங்கிறது ஒரு விஷயம் தெரியுது. அவன் எதையோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான், அதில் தான் அவன் இன்பத்தை கண்டுபிடிச்சிட்டே இருக்கான். பார்த்து இல்லாட்டி அந்த வார்த்தை சொல்ல முடியுமா? எத்தனை கோடி இன்பம் வைத்தால் எங்கள் இறைவான், ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான். பார்த்து அதை நம்மளும் கண்டுபிடிச்சா அந்த இதில் இருந்துக்கலாம்ல நம்மளும். பழகுங்கிற விஷயத்த ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் பாரதி கொடுத்துருக்காரு. பார்த்து நௌத்திரம் பழகு, போர் தொழில் பழகுங்கிறார். பழகுன்னு தான் சொல்லியிருக்காரு, அதை செய்யுன்னு சொல்லலாம். இது போக இன்னும் ரெண்டு கருத்து ஒரு விஷயம் இருக்குது. ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோங்கிறாங்க. ஆயுதம்னா ஆயுதம் கிடையாது, போர்ப்படை கருவி சொல்லலை, பேனா தான் ஆயுதம். பார்த்து இந்த பேனா எத்தனை பேர் வாழ்க்கையை மாற்றிருக்குங்கிறீங்க. அவனுடைய பார்வை வேற பார்த்து. ஆயுதங்கிறது பாரதி சொன்னது பேனாவை தான் சொல்கிறேன். அதனால தான் அடுத்த வார்த்தை நல்ல காகிதம் செய்வோம். நான் சாதா காகிதம் சொல்லலாம், நல்ல காகிதம். ஏன்னா இந்த குழந்தைக்கு படிக்கிறதா இருக்கட்டும், நம்ம படிக்கிறதா இருந்தாலும் நல்ல காகிதத்தில் தான் அது எழுத்துருக்கணும். சாதாரண பேப்பரில் எழுதணும்னா அது கொஞ்ச நாள் அந்த சில பேப்பர்லாம் பேனா வச்சோடனே ஊறும், பழைய இங்கில் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் பாரதி எவ்வளோ தூரம் சொல்கிறான் பாருங்களேன். பேனாவுடைய வேல்யூ என்ன? ஒரு ஜட்ஜு பேனால் எழுதுனா என்ன ஆயிருங்கிறீங்க? ஒரு தூக்கு மேடைக்கு அனுப்புகிற மாதிரிலாம் இருக்கும். அப்போ அது ஒரு ஆயுதம் தானேப்பா. பாரதியோடைய பார்வை வேறு விஷயம் பார்த்தோம். பாரதியோட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், பாரதிக்கு துன்பம் கொடுக்கறதுக்கு துன்பமே பயப்படுமா பார்த்து. துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பான் பாரதி பார்த்து. இவன்கிட்ட போனால் நம்மளை கொலையாக கொன்றுவான்னு கூட அது பயப்படுமா பார்த்து. நிறைய விஷயங்கள் இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் பல.